ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப் யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam நேயர்களுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்கணுங்கிற பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro 360 நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது, ஒருவர் வந்து ராசிக்கல்லு போட்டுக்கிட்டா அவருக்கு அதிர்ஷ்டம் கிடைக்குமா அப்படிங்கிற கேள்வி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அதில் இன்னும் நிறைய பேர், இன்னும் சில பேர் என்ன கேட்டிருக்கீங்க அப்படின்னா, நம்ம Astro 360 நிகழ்ச்சியை வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருந்துக்கிட்டு இந்த நிகழ்ச்சி மூலமாக என்ன கேட்டிருக்கீங்க அப்படின்னா, உங்கள் நிகழ்ச்சியை பார்த்து நிறைய விஷயங்களை நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம், நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டோம். பகுத்தறிவு அப்படிங்கிறத விட உண்மையான விஷயங்களை தொகுத்து தெரியக்கூடிய பாக்கியம் இந்த நிகழ்ச்சி மூலமாக கிடைச்சது. அதனால் ராசிக்கல் போட்டுக்கிட்டா நல்லது அப்படிங்கிற விஷயம் உண்மையாக இருந்தது அப்படின்னா, அதாவது உங்கள் வாயால் ராசிக்கல் போட்டால் நல்லது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த கல் போடணுங்கிறத கண்டிப்பாக சொல்லிருங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க. பொதுவாகவே சாஸ்திர ரீதியாக ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான கல் வந்து ராசியானது அப்படிங்கிறது. ராசியானது அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே கிடைச்சிடாது. நீங்கள் இந்த ராசிக்கு இந்த கல் போட்டுக்கிட்டா நல்லது அப்படிங்கிறதுக்காக அந்த கல் போட்டதுக்கப்புறம் உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான செல்வங்களையோ சௌபாக்கியங்களையோ நீங்கள் ஒருவர் மட்டுமே அனுபவிக்க முடியாது. ஆனால் உங்களுடைய ராசிக்குன்னு ஏதாவது ஒரு நன்மை இருக்கும் இல்லையா, கடுகளவாவது நன்மை இருக்கும் இல்லையா, அந்த கடுகளவு நன்மையை சிந்தாமல் சிதறாமல் கொண்டு வரக்கூடிய பாக்கியம் இந்த ராசிக்கல்லுக்கு இருந்துட்டு இருக்குது, ராசி ரத்தினத்துக்கு இருந்துட்டு இருக்குது. அந்த வகையில் இந்த ராசிக்கல் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, மேச ராசியை சேர்ந்தவங்க வந்து பவளம் அப்படிங்கிற ரத்தினத்தை அணிஞ்சுக்கலாம். ரிஷப ராசியை சேர்ந்தவங்க வைரம் அப்படிங்கிற ரத்தினத்தை அணிஞ்சுக்கலாம். இந்த வைரம் மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிர பகவானுடைய நிலைமை எந்த மாதிரி இருக்குதோ, அந்த சுக்கிர பகவானுடைய ஸ்தான பலம் எந்த அளவுக்கு இருந்துட்டு இருக்குதோ, அந்த சுக்கிர பகவான் வந்து ஆட்சி அல்லது உச்சம் பெற்ற அமைப்பில் இருந்துட்டு இருக்கிறாரோ, அதே சுக்கிர பகவான் பகை கிரகத்தோடு இருந்துட்டு இருக்கிறாரோ, அதே சுக்கிர பகவான் மறைஞ்சிருக்கிறாரோ, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை கணிச்சுதான் வைரம் அப்படிங்கிற ரத்தனத்தை வந்து நம்ம அணிஞ்சுக்கணும். பொத்தாம் பொதுவாக மேலோட்டமாக வைரம் அப்படிங்கிறது தன்னுடைய வாழ்க்கைக்கு ஆசைப்பட்ட மாதிரி அணிய முடியாது, அணியக்கூடாது. அதனால ரிஷபராசியை சேர்ந்தவங்க வைரம் அணியலாங்கிறது ஒரு பொதுவான விதியா இருந்தா கூட உங்களுடைய ஜாதகத்தை பார்த்துட்டு தான் வைரம் அணிஞ்சுக்கணும். அதே மாதிரி மிதுன ராசியை சேர்ந்தவங்க வந்து எமரால்டு கிரீன் என்று சொல்லக்கூடிய மரகத பச்சையை வந்து அணிஞ்சுக்கலாம். கடக ராசியை சேர்ந்தவங்க முத்து ரத்தினத்தை அணிஞ்சுக்கலாம். சிம்ம ராசியை சேர்ந்தவங்க ரூபி என்ற ரத்தினத்தை அணிஞ்சுக்கலாம். இதே கன்னி ராசியை சேர்ந்தவங்க கண்டிப்பாக புதனுக்கு உண்டான மரகத பச்சை அல்லது எமரால்டு கிரீன் என்று சொல்லக்கூடிய ரத்தினத்தோடு உங்களுடைய லக்னம் என்னன்னு பார்த்து லக்னத்தையும் சேர்த்து தான் அணிஞ்சுக்கணும். அதே மாதிரி துலாம் ராசியை சேர்ந்தவங்க வைரம் அணியணும். இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தில் வந்து பஞ்சமாதிபதி எந்த மாதிரி இருக்கிறாரோ அந்த பஞ்சமாதிபதியுடைய பாக்கியத்தை அறிஞ்சு அந்த ரத்தனத்தையும் சேர்ந்து தான் மோதிரம் போட்டுக்கணும். ரெண்டு.
ஒன்று. அதே மாதிரி விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க வந்து செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறனால பவளம் போட்டுக்கலாம். ஆனால் என்னதான் பவளம் போட்டாலும் தற்சமயம் உங்களுக்கு என்ன திசை நடந்துகிட்டு இருக்குதோ அந்த திசை நாதனுடைய அந்த ராசிக்கல்லையும் சேர்ந்து போட்டுக்கிறது நல்லது. அதே மாதிரி தனுசு ராசியை சேர்ந்தவங்க புஷ்பராக ரத்தினத்தை போட்டுக்கலாம். மகரம் ராசியை சேர்ந்தவங்க நீலக்கல் ரத்தினத்தை போட்டுக்கலாம். கும்பராசியை சேர்ந்தவங்களும் நீலக்கல் ரத்தினத்தை போட்டுக்கலாம். ஆனால் கும்பராசியை சேர்ந்தவங்க வந்து உங்களுக்கு வந்து தற்சமயம் என்ன திசாபுத்தி நடக்குதோ அந்த ரத்தினத்தையும் சேர்ந்து போட்டுக்கணும். அதே மாதிரி மீன ராசியை சேர்ந்தவங்க கனக புஷ்பராகம் என்று சொல்லக்கூடிய, வெறுமனே புஷ்பராகம் அப்படிங்கிறத விட கனக புஷ்பராகம் என்று சொல்லக்கூடிய ரத்தினத்தை வந்து மீனராசிக்காரர் அணிஞ்சுக்கலாம். இதுவெல்லாமே சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள சத்தியமான விதி தான். ஆனால் என்னுடைய அனுபவத்தில் இந்த மாதிரி வெறுமனே ராசியை மட்டுமே நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு அந்த ராசிக்குரிய ரத்தினத்தை மட்டுமே போட்டுக்கும் பொழுது நிறைய பேர்த்துக்கு நல்லது நடக்குதோ இல்லையோ, ஆனால் நிறைய பேருக்கு கெடுதல் நடந்திருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த நேரத்தில் உண்மையாக அதே சமயத்தில் மென்மையாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எதனால் சார் கெடுதல் நடக்குது? சாஸ்திரத்தில் சொன்ன மாதிரி ரத்தினம் சொல்கிறீங்க, சாஸ்திரம் சொல்லியிருக்குதுன்னு சொல்கிறீங்க, அப்புறம் எப்படி கெடுதல் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருவருடைய ராசிப்படி அவருக்கு வந்து மேச ராசிக்கு செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் இருக்கிறதுனால பவளம் போடுன்னு சொல்லியிருந்தால் கூட அந்த ராசியை சேர்ந்த மேச ராசியை சேர்ந்த அந்த ராசியை சேர்ந்த அந்த மனுஷாளுக்கு செவ்வாய் பகவான் வந்து குறிப்பிட்ட, அதாவது கடக ராசி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அவர் பவளம் போடும் பொழுது அவருடைய வாழ்க்கையில் வந்து தேவையில்லாத எதிர்மறையான ஒரு சூழல் இருந்துகிட்டு இருக்கும், தேவையில்லாத அவமானம் வந்துட்டு இருக்கும். சில பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க பாருங்க, நான் எந்த ரத்தனம் போடாமல் நல்லா இருந்துட்டு இருந்தேன், திடீர்னு ஒரு ஜோசியர் சொன்னார், இந்த ரத்தனத்தை போட்டேன், ரத்தனம் போட்ட அன்னைக்கு தான் எனக்கு பிரச்சனையே வந்தது அப்படிம்பாரு. இந்த ரத்தனம் போட்டதுக்கு அப்புறம் தான் நிறைய பிரச்சனையாச்சு, கடன் ஆச்சு, தொழில் போச்சு, குடும்பம் போச்சுன்னு சொல்லுவார். எதனால் அப்படி சொல்றார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது வெறுமனே ராசியை மட்டுமே மையமாக வச்சு ராசி ரத்தினத்தை போடும் பொழுது எதிர்மறையான சூழல் நிச்சயமா இருந்துட்டு இருக்கும். ஆனால் ராசியை மட்டுமே கணக்கில் எடுக்காம, அதாவது உங்களுடைய ஜாதகத்தில் ராசி, லக்னம், பஞ்சமாதிபதி, குடும்பாதிபதி, பாக்கியாதிபதி, லாபாதிபதி, கலஸ்திரஸ்தானாதிபதி, அயன ஜெயன போக பாக்கிய ஸ்தானாதிபதி, இந்த நிலைகளை கவனிச்சு இந்த நிலைகள் எல்லாம் அம்சத்தில் எப்படி இருக்குது, நவாம்சத்தில் எப்படி இருக்குது, திரேகாணத்தில் எப்படி இருக்குது, பாவகத்தில் எப்படி இருக்கிறது, சஷ்டி அம்சத்தில் எப்படி இருக்குங்கிற விஷயத்தையெல்லாம் கவனிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க வந்து ரத்தினங்கள் போடும் பொழுது கண்டிப்பாக அந்த ரத்தினங்கள் ஆகாத ரத்தினங்களாகவே இருந்தால் கூட அது அதிர்ஷ்ட ரத்தினங்களாக மாறுது அப்படிங்கிறது என்னுடைய ரத்தின சாஸ்திர ஆராய்ச்சியில் கண்டெடுத்த மிகப்பெரிய உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. வெளிநாடுகளில் நிறைய பேருக்கு நான் சொல்லுவேன், நிறைய பேர் வந்து அதாவது இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டிலிருந்து போகக்கூடிய ஜோசியர்களுக்கு, ஜோசியம் பார்க்குற நபர்களுக்கு வெளிநாட்டில் மிகப்பெரிய ஒரு மரியாதை இருந்துகிட்டு இருக்குது, மிகப்பெரிய மகத்துவம் இருந்துகிட்டு இருந்தது இதுவெல்லாம் கடந்த காலங்களில். ஆனால் நிறைய பேர் வந்து மேலோட்டமாகவே இந்த சாஸ்திரத்தை பற்றி வந்து வாய்க்கு வந்தபடி உணர்றதுனால இன்னைக்கு தமிழ்நாடுன்னு சொன்னாலே, தமிழ்நாட்டு ஜோசியர்னு சொன்னாலே ஒதுக்கி வைக்கக்கூடிய ஒரு சூழல் இன்னைக்கு வெளிநாட்டில் அவல நிலையாக இருந்துகிட்டு இருக்குது. ஆனால் அப்படிப்பட்ட வெளிநாடுகளில் வந்து கும்பிடு போட்டு மரியாதை கொடுத்து எனக்கு எங்கிட்ட வந்து ஜோசியம் பார்க்கக்கூடிய ஒரு அருகதை ஏன் கிடைச்சது அப்படின்னா, சாஸ்திரத்தை அன்று முதல் இன்று வரை உண்மையை மட்டுமே சொல்லிட்டு இருக்கிறதுனால தான். அதாவது சாஸ்திரத்தில் என்ன கொடுக்கப்பட்டிருக்குதோ அதை மட்டும் தான் சொல்கிறோம். ஒரு நாளைக்கு ஜாதகம் பாரு, ஒரு நாளைக்கு வந்து கைரேகை பாரு, ஒரு நாளைக்கு வந்து வேறு விஷயத்தை பாருன்னு சொல்லிட்டு மாதிரி இல்லாமல் இத்தனையெல்லாம் சொல்லிட்டு 2 வருஷம் 3 வருஷம் நீ வந்து ஜாதகம் பாருன்னு சொல்லிட்டு திடீர்னு ஒரு நாள் இறங்கி உட்காந்துட்டு நீ வாஸ்து மட்டுமே பாரு அப்படின்னு வாய்க்கு வந்தபடி நான் மாறல. இந்த உலகம் எப்படி மாறி இருந்தாலும் சாஸ்திரம் சொன்ன சத்தியமான விஷயங்களை நிச்சயமாக சொல்லக்கூடிய பாக்கியம் எனக்கு இருந்ததுனால தான் இன்னைக்கு வெளிநாடுகளில் வந்து நிறையா, இப்போ கூட மலேசியாவுக்கு இந்த மாதம் தான் ஃப்ளைட் விட்டுருக்குறாங்க. ஃப்ளைட்டு விட்ட உடனே டத்தோக்கள் 2 பேர் வந்து இங்கே மெட்ராஸில் உட்காந்துருக்காங்க. அடுத்து என்னை கையோட மலேசியாவுக்கு கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் இருந்துட்டு இருக்காங்க. எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, அதாவது உண்மையை சொல்லும்போது உண்மைக்குன்னு ஒரு நன்மை எந்த காலமாக இருந்தாலும், அது வெயில் காலமாக இருந்தாலும், கோடை காலமாக இருந்தாலும், குளிர் காலமாக இருந்தாலும் இதமான ஒரு நன்மையை பதமாக கொடுக்குதுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதனால் வெறுமனே ராசியை மையமாக வைத்து ராசிக்கல் மட்டுமே போட்டுக்கலாங்கிற எண்ணத்தில் எதிர்பார்த்து அதிர்ஷ்டம் கிடைக்கணும் ஏமாந்து போக வேண்டாங்க. ஒரு விரல்ல ரத்தினம் போட்டு ஒரு விரல்ல ராசிக்கல் போட்டு நல்லது நடக்குது உண்மையாக இருந்தது அப்படின்னா 5 விரல்ல மோதிரம் போடுறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏன் 10 விரல்ல மோதிரம் போடுறதுக்கு இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. ஏன் 20 விரல்ல மோதிரம் போடுறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. இத்தனை விரல்ல மோதிரம் போட்டு அவங்களுக்கு செல்வம் சேர வேண்டாம், குபேர சம்பத்து கிடைக்க வேண்டாம், கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை கொடுக்க முடியுமான்னா கொடுக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லை. ஆனால் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு எந்த நாட்களில், எந்த வயசுல, எந்த நேரத்தில் யோகம் வரும், அதிர்ஷ்டம் வருங்கிற விஷயத்தை நிச்சயமாகவே சொல்ல முடியும். நீ விழுந்து விழுந்து சாமி கும்பிட்டாலும் கிடைக்காத மிகப்பெரிய குபேர சம்பத்து சாதாரண உளுந்து தானத்தில் கிடைக்குது அப்படிங்கிறத நீங்கள் யாருமே மறந்துட வேண்டாம். சாமி கும்பிட்டவங்கெல்லாம் நல்லா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நினைக்க முடியாது. சாமி கும்பிட்டவங்கெல்லாம் சம்சாரத்தோடு வாழ்றோம்னு சொல்ல முடியாது. சாமி கும்பிடாதவங்கெல்லாம் சன்னியாசியாக வாழ்றாங்கன்னு சொல்ல முடியாது. இதில் எவ்வளவோ சூட்சுமங்கள் இருக்குது. அவ்வளவு சூட்சுமங்களையும் அவ்வளவு தந்திரங்களையும் ஒரே நிகழ்ச்சியில் சொல்ல முடியாதுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தை பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K.Ram.